கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய சிந்தனையில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. கொஞ்ச நாளாக இந்த செய்தி கொடுக்க முடியலை, அது வேலைப்பளு, இப்படி பணி இருந்தாலும் ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கும் இந்த தாளந்துகளை நான் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் எனக்கு உணர்த்தினார். நீங்கள் உங்களை பல பேரும் கேட்டுக்கிட்டீங்க, பிரதர் இந்த செய்தியை தொடர்ந்து செய்யுங்கன்னு. உங்களுடைய ஜபங்கள் எனக்கு அதிகமாக தேவைப்படுகிறது. எனக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள் இந்த இறை செய்தியை வழங்குவதற்கு. ஏன்னா ரொம்ப ஷார்ட்டாக தான் நம்மளோட இறை செய்தி இருக்குது. போகிற போக்கில் அப்படியே கேட்டுட்டு அந்த வார்த்தைகளை நாம் தியானிப்பதற்கு ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கும் இந்த தாளந்துகளை பயன்படுத்த தொடர்ந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். சரி, இன்றைக்கு வந்து நாம் என்ன எதை குறித்து பார்க்கிறோம் என்றால் இறைப்பற்று, இறைப்பற்றுவை குறித்து பார்க்கிறோம். அதாவது இறைப்பற்று இறை அச்சத்தை விளைவிக்கும் சொல்றாங்க இல்லையா? இறை அச்சம் ஞானத்தை கொண்டு போகும். இப்போ இந்த இறைப்பற்றுடைய வாழ்க்கை நாம் வாழ்கிறோமா? இன்றைய காலகட்டத்தில் பார்க்கிறோம். நாம் எதன் மீது பற்று வைத்திருக்கிறோம்? இன்றைக்கு வீட்டில் தலைவர்கள் கணவன் மனைவிகள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கணவன் வந்து வேலை மீது பற்று, பணம் சம்பாதிக்கின் மீது, பணத்தின் மீது பற்று. வீட்டு தலைவிகளை பார்த்தீங்கன்னா பெண்கள் உடைகள் மீது பற்று, ஆடைகள் மீது பற்று, நகைகள் மீது பற்று, இப்படி. அடுத்து வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க வாலிப பச பசங்களை பார்த்தீங்கன்னா பைக்கின் மீது பற்று, மொபைல் ஃபோனின் மீது பற்று, வாலிப பெண்கள் மேக்கப் சாதனங்கள் மீது பற்று. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்றைக்கு சோசியல் மீடியா, மொபைல், இப்படி இதன் மீது பற்று வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இறைப்பற்று நம்மிடம் இருக்கிறதா என்ற கேள்விக்குறி நமக்கு இருக்குது இல்லைங்களா? நீங்கள் பாருங்க, அப்போ வாழ்க்கைக்கு அப்போ இதெல்லாம் தேவையில்லையா அப்படின்னு கேட்கலாம். பணம் வேணும் தேவையில்லையா, நகை தேவையில்லையா, ஆடை தேவையில்லையா? ஆனால் தேவைதான். எதுவுமே அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு. எல்லாவற்றுக்கும் மேலாக என்ன சொல்றாரு மத்தேயு ஆறு முப்பத்தி மூணுல, எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளுடைய ராஜ்யத்தை நாடுங்கள்ன்றாரு. அது மாதிரி இன்றைக்கு நம்ம கிட்ட இறைப்பற்று இருக்குதா இல்லையா அப்படின்னு நாம சுய ஆய்வு செய்யணும்னா ரெண்டு திமோத்தி புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து வரை உள்ள இறை வார்த்தைகளை நாம் வாசித்து தியானிப்போம்.
இறுதி நாள்களில் கொடிய காலங்கள் வரவிருக்கின்றன என அறிந்து கொள். தன்னலம் நாடுவோர், பண ஆசையுடையோர், வீம்புடையோர், செருக்குடையோர், பழித்துரைப்போர், பெற்றோருக்குக் கீழ்ப்படியாதோர், நன்றியற்றோர், தூய்மை தூய்மையற்றோர், அன்புணர்வு அற்றோர், ஒத்துப்போகாதோர், புறங்கூறுவோர், தன்னடக்கமற்றோர், வன்முறையாளர், தன்மையை விரும்பாதோர், துரோகம் செய்வோர், கண்மூடித்தனமாக செயல்படுவோர், தற்பெருமை கொள்வோர், கடவுளை விரும்புவதை விட சிற்றின்பத்தை அதிகம் விரும்புவோர் ஆகியோர் தோன்றுவர். இவர்கள் இறைப்பற்று உடையவர்கள் போன்று காணப்படுவார்கள். ஆனால் இறைப்பற்றின் வல்லமையோ அவர்களிடம் இராது. இத்தகையவரோடு சேராதே.
பிரியமானவர்களே, அந்த ஒன்னிலிருந்து நாலு வரை உள்ள இறை வார்த்தைகள் என்ன சொல்லுது பார்த்தீங்க, தன்னலம் நாடுவோர், ஒத்துப்பாகாதோர், பெற்றோருக்கு கீழ்ப்படியாதோர், தற்பெருமை நாடுவோர், இப்படிப்பட்ட அந்த ஒரு சில தீய தீய குணங்கள் நம்மள்கிட்ட இருக்குது அப்படின்னா, நாமல் இறைப்பற்று உடையவராய் காணப்படுவோம். ஆனால் அந்த இறைப்பற்றுடைய வல்லமை நம்மள்கிட்ட இருக்காது. இதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் தியானத்துக்கு போயிட்டு வருவாங்க. வந்த பிற்பாடு ரொம்ப ஆர்வமாக ஆரோக்கியமாக இறைப்பற்றோடு இருக்கிறா அப்படி இருக்கும். ஆனால் முழுமையாக நாம் அந்த இறைப்பற்றுக்குள்ளா வந்திருக்கிறோமானா அது கேள்விக்குறி தான். இதில் வந்து நம்ம இப்போ நான் இந்த இதில் வாசிக்கும் போது என்னோட எனக்கு தோணுது பார்த்தீங்கன்னா, நான் வந்து கடந்த காலங்களில் இதிலெல்லாம் ஒத்து போகாமல் இருந்திருக்கிறேன், தற்பெருமை கொண்டிருக்கிறேன். இப்படி அந்த பாவங்களிலிருந்து தன்னலம் நாடுவோர், புரி புரியுதுங்களா? இந்த வார்த்தைகளை அனைத்தையும் ஒவ்வொன்றா சேர்ந்து இந்த குவாலிட்டி நம்மள்கிட்ட இருக்குதா, இதை எலிமினேட் பண்ணியிருக்கோமா, இந்த குவா இந்த மாதிரி இந்த விஷயங்கள் நம்மள்கிட்ட எலிமினேட் பண்ணியிருக்கோமா, அப்படி நாம் ஒவ்வொன்றாக நாம் எலிமினேட் பண்ணிட்டு வந்தாதான் நம்மள்கிட்ட அந்த இறைப்பற்றின் வல்லமை செயலாற்றும். அதாவது கிறிஸ்தவ வாழ்க்கைன்றது போராட்டமான வாழ்க்கை தான். அந்த போராட்ட வாழ்க்கையில ஆண்டவரை பற்றி பிடித்து நாம் வாழ்றதுக்கு முயற்சி வரும் எடுக்கும்போது முன்னே செல்லும் பொழுது ஆண்டவர் நமக்கு உதவுவார். பாருங்க, யோவான் நற்செய்தி இருபது பதினேழுல ஆண்டவர் உயிர்த்தெழுந்த பிற்பாடு மகதலேன் மரியாள் ஆண்டவர் இயேசுவை பற்றி பிடித்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப இயேசு என்ன சொல்றாரு? ஏன் என்னை இப்படி பற்றி பிடித்து கொண்டிருக்கிறாய்? நான் இன்னும் என் தந்தையிடம் செல்லவில்லை, போய் என் சகோதரர்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி இயேசு வந்து மகதலேன் மரியாவுடைய இறை பற்று பற்றி பிடித்துக்கிட்டாங்க, இறுக்கி பிடிச்சுக்கிட்டாங்க. அப்படி பிடித்து கொண்டது இறை இயேசுவே சான்று பகர்கிறார். பாருங்க, திருத்துதர் பணி பத்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து இரண்டு வரை உள்ள இறை வார்த்தைகள் இவ்வாறாக சொல்கிறது.
செசரியா நகரில் கொர்னேலியு என்னும் பெயருடைய ஒருவர் இருந்தார். அவர் இத்தாலியா எனப்பட்ட படைப்பிரிவில் நூற்றுவர் தலைவர். அவர் இறைப்பற்றுள்ளவர். தம் வீட்டார் அனைவருடனும் கடவுளுக்கு அஞ்சி நடந்தவர். மக்களுக்கு இரக்க செயல்கள் பல புரிந்தவர். இடைவிடாது கடவுளிடம் மன்றாடி வந்தவர்.
பாருங்க, கொர்னேலியுவை குறித்து என்ன பார்க்கிறோம்? அவர் இறைப்பற்றுடையவர். இறைப்பற்று இருக்கும்போது கடவுளுக்கு அஞ்சி வாழ்பவராக இருந்தார். கடவுளுக்கு அஞ்சி வாழ்பவராக இருந்தால் மற்றவர்கள் மீது இரக்கம் கொண்டிருக்கிறார். மற்றவர்கள் மீது இரக்கம் கொண்டதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்தோடு அன்றாடம் கடவுளிடம் ஜெபித்து வருகிறார் என்று பார்க்கிறோம். அப்ப நாமள்கிட்ட இறைப்பற்று இருந்ததுன்னா, அதான் இரண்டு தீமோத்தேயு ஏற்கனவே பார்த்தா அப்படிதான், அந்த சில தீய பண்புகள் நம்மள்கிட்ட இருக்காம இருக்கு, நம்ம விட்டு விலகி வாழணும். நம்மள்கிட்ட அதாவது ஒரு சில விஷயங்கள் வரலாம் நமக்குள்ள, ஆனால் தூய ஆவியானவர் நம்மகிட்ட பேசுவார். இல்லை, நீ செய்யறது தன்னலத்தோட செய்யற, நீ செய்யறது தற்பெருமையோட செய்யற, நீ செய்யறது நீ வந்து ஒத்து போகாம இருக்க மாட்டேன்ற, இப்படி நமக்குள்ள பல காரியங்களை உணர்த்துவார்.
இன்று பாருங்க, ஞாயிறு திருப்பலியை கூட முழுசா பார்க்க முடியாத நிறைய பேர் இருக்கிறாங்க. ஞாயிற்று திரு திருப்பலிக்கு வந்தால் சிந்தனைகள் வந்து வேற எங்கேயாவது இருக்கும். இன்னைக்கு மத்தியானம் என்ன சாப்பிடலாம், என்ன செய்யலாம், இல்லை இன்னைக்கு அங்கே வேற போகணுமே, இப்படி திருப்பலியில் திருப்பலி வாசகம், நற்செய்தி வாசகத்தின் கூட என்னன்னு கேட்டால் சில பேருக்கு தெரியாது. அந்த அளவுக்கு தான் இன்றைக்கு பலரோட இறைப்பற்று இருக்கிறதுன்றது மிகவும் கவலைக்குரிய விஷயமா இருக்கிறது. பாருங்க, யோபு எவ்வளவு துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் அவர் வந்து இறைப்பற்றுள்ளவராக இருந்தார். அவர் கடைசி வரைக்கும் தன்னுடைய இறைப்பற்றினை விடவே இல்லை. பாருங்க, சாலமோனின் ஞான நூல் பத்தாம் அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தை இவ்வாறாக சொல்கிறது.
இறைப்பற்றில்லாதவர்கள் அழிந்தபோது ஞானம் நீதிமானைக் காப்பாற்றியது. ஐந்து நகர்கள் மீது இறங்கி வந்த நெருப்பிலிருந்து அவரும் உயிர் தப்பினார்.
பிரியமானவர்களே, லோத்து சோதோம் கொமோரா இருந்தார். லோத்தும் கடவுளுக்கு அஞ்சி வாழ்பவராக இருந்தார். கடவுளுக்கு அஞ்சி வாழ்ந்த ஆபிரகாமினுடைய பரிந்துரையின்படி லோத்தும் காப்பாற்றப்படுகிறார். இறை பற்று எங்கு இறைப்பற்றுள்ளவர்கள் மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது அந்த விண்ணப்பம் கேட்கப்படும். அதான் இங்க பார்க்கிறோம். எனவே நாம் இறைப்பற்றோடு வாழ்ந்து தூய ஆவியானவருடைய ஆசியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் பாருங்க, சீராக்கின் ஞான நூல் பதினொன்று இருபத்தி ரெண்டு இவ்வாறாக சொல்கிறது.
ஆண்டவரின் ஆசியே இறைப்பற்றுள்ளோருக்குக் கிடைக்கும் பரிசு. அவர் தம் ஆசியை விரைந்து தழைக்கச் செய்வார்.
ஆண்டவரின் ஆசியே இறைப்பற்றுள்ளோருக்கு கிடைக்கும் பரிசு. The gift from the God பார்த்தீங்கன்னா அது வந்து இறைப்பற்றுள்ளோருக்கு கிடைப்பது என்னது? ஆண்டவரின் ஆசி. நம்மளாம் இன்னைக்கு சொல்லலாம், ஆண்டவரின் ஆசி நமக்கு இருக்குது, ஆண்டவர் வழி நடத்துகிறாருன்னு சொல்லலாம். ஆனால் நாம் மிகுந்த இறைப்பற்றோடு வாழ்ந்தால் மட்டுமே இந்த ஆசியை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இந்த வேளையிலே நமது அன்னை மரியாள் வழியாக இறைப்பற்றோடு வாழும் வரத்தை வேண்டி, அன்னை எப்போது இறைப்பற்றோடு இதோ உமது அடிமை உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி தன்னை ஒப்பு கொடுத்து கடவுளுக்கு அர்ப்பணித்து வாழ்ந்தது போல நாமும் வாழ்வதற்காக அன்னையின் வழியாக அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றவரே, புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் என்று சொல்லி மன்றாடுவோம். ஆமேன்.